ஃபத்வாக்களை பற்றி சொன்னீர்கள். ஃபத்வாக்கள் மாறி வரும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னீர்கள். அதே சமயம் அந்த ஃபத்வாக்கள் இஸ்லாமிய அடிப்படைகளிலிருந்து மாறுபட்டு இருக்கக்கூடாது என்றும் சொல்லுகிறீர்கள். எப்படி? There are two contradictions. ஒரு ஃபத்வா அடிப்படையில் மாறாமல் இருக்க வேண்டும், மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்பவும் இருக்க வேண்டும். இது எப்படி முடியும்?
இது முடியும். ஏனென்றால் அடிப்படைகள் மாறாதவை, சில அடிப்படைகள் மாறாதவை. அடிப்படை அல்லாத விஷயங்களே கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சில முடிவுகளை நம்மால் எடுக்க முடியும். அப்படி கொடுக்க போய்தான் சஹாபாக்கள் ஒரு தீர்ப்பை சொன்னார்கள், அதற்கு பின்னாலே உள்ள இமாம்கள் ஒரு தீர்ப்பை சொன்னார்கள். ஒரே மதஹபிலே ஒரு இமாம் ஒரு தீர்ப்பை சொல்ல, அந்த கருத்தை மறுத்து அதே மதஹபிலே உள்ள இன்னொரு இமாம் இன்னொரு தீர்ப்பை சொல்ல, அதே விஷயத்தில். ஆக இது போன்ற விஷயங்களிலே சிந்திக்கிற போது பல வகையான கருத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உட்பட்டு நாம் சில தீர்ப்புகளை நம்மால் வழங்க முடியும். இன்றைக்கு இந்தியாவிலே அதற்கு ஃபிக்ஹ் அகாடமி என்று ஒரு குழு இருக்கிறது டெல்லியிலே. அவர்கள் சந்தித்து இது போன்ற பிரச்சனைகளை மறு ஆய்வு செய்து, உதாரணத்துக்கு இப்போ மூன்று தலாக் விஷயம் இன்றைக்கு ஒரு காலத்தில் முடிவாக இருந்தது, ஒரே சமயத்தில் சொல்லலாம் என்று, இன்றைக்கு அதில் மாற மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. இடைவெளி விட்டுத்தான் சொல்ல சொல்ல வேண்டும் என்பதற்கு பல அறிஞர்கள் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த கருத்து. ஆக பிடிவாதமாக தாங்கள் எந்த ஒரு கொள்கையில் இருக்கிறோமோ அதை பிடிவாதமாக பின்பற்றாமல் திறந்த மனதோடு சிந்திக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தால் நல்ல முடிவுகளுக்கு நம்மால் வர முடியும்.